அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பாம்பு வாயில தவளை மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டு இன்னைக்கு முழிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டு வேலை செய்கிறாரு, பிஜேபி ஒரு கணக்கு போட்டு வேலை செய்கிறார். பிஜேபி வந்து நினைக்கிறத நம்ம செயல்படுத்த முடியாதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் பிஜேபி விடுற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு ரூட் எடுத்து போனார்னா அங்கே பிஜேபி இன்னொரு ரூட் எடுத்து போய் எடப்பாடி பழனிசாமி மடக்கி நிப்பாட்டிடுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்களும் அவங்களுடைய சகோதரர்களும் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய 100ஆம் ஆண்டு விழாவில் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் வந்து கலந்துக்கிறார். அவங்களுக்கு வந்து ஒரு வெள்ளி வேலை வந்து பரிசாக கொடுக்குறாங்க, முருகன் சிலையும் வந்து பரிசாக கொடுக்குறாங்க. சமூக வலைதளங்கள் நம்ம பார்த்துருப்போம். அது பேசும் பொருளாகவே இருந்தது. ஒரு அதிமுகங்கிறது ஒரு திராவிட பாரம்பரியத்தில் திராவிட கொள்கையை பின்பற்றி வந்தது. இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் அவர்களை சந்தித்து அந்த வெள்ளி வேலை வந்து பரிசாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதிமுக வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய ஒரு பிரிவாக செயல்படுதா அப்படின்னு சொல்லிவிட்டு சமூக வலைதளங்களையும் சரி எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து இங்கே வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் அவருக்கு வந்து வெள்ளி வேலை பரிசளிக்கிறாங்க. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து ஒரு வேலை வந்து பரிசாக கொடுக்குறாங்க. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்து முன்னணிக்கு ஒரு முருகர் மாநாடு நடத்துகிறாங்க. இந்து முன்னணியினர் நடத்தின அந்த முருகர் மாநாடு இன்றைக்கி வந்து பெரியார் அண்ணாவை விமர்சனம் பண்ணதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு உள்ளானார் எடப்பாடி பழனிசாமி. பெரியாரையும் அண்ணாவையும் பற்றி விமர்சனம் பண்ணி வீடியோ வெளியிடும் போது எடப்பாடி பழனிசாமி வாய் மூடி மௌனியாக இருந்துட்டு 2-3 நாட்கள் கழித்து பேசுகிறாரு. அண்ணாவினுடைய கொள்கை எங்கள் குருதியிலே கலந்ததுங்கிற மாதிரி அவர் வந்து பேசினார். அது வந்து எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பின்னாடி தான் அவர் வந்து பேசுகிறார். இப்போ பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே வந்தாங்க இல்லையா, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிவிட்டு பிஜேபி சார்ந்த தலைவர்கள் எல்லாருமே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கூட்டணி ஆட்சிங்கிறது கிடையாது, கூட்டணி ஆட்சி வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க, இங்கே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கான விலை கிடையாது, எல்லா முடிவுகளுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க கூட பேசிட்டாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் கூட அதான் சொல்லியிருக்காரு, எடப்பாடி தான் அதிமுக, அதிமுக தான் எடப்பாடி, அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் வந்து இறுதி முடிவு, இங்கே கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். எல்முருகன் வந்து என்ன சொல்கிறாரு, அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து ஒரு பேசி முடிவு பண்ணிக்கிறாங்க, இதை பற்றி நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். நத்தம் விஸ்வநாதன் என்ன சொல்கிறாரு, எடப்பாடி எடுக்கிற முடிவு தான் இறுதியானதுங்கிறாரு. எல்முருகன் என்ன சொல்கிறாரு, எடப்பாடியும் அமித்ஷாவும் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதி அப்படிங்கிறார். இந்த ரெண்டு பேருக்குள்ளேயே மாற்றங்கள் வந்து இருக்குது. இடையில கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, இது கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க, இது வந்து பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி தான் 2026 அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். இதற்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தமிழ் நாளிதழுக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதில் சொல்கிறாரு, 2026 என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் வந்து நடக்கும், அதில் வந்து பிஜேபி வந்து அங்கம் வகிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறார்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி திக்குமுக்காடி போய் இருக்கிறார். நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே வர்றோம், அந்த கூட்டணி ஆட்சியை பற்றி நம்ம பேசிகிட்டே வர்றோம். இப்போ புதிதாக ஒரு தகவல் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சீட்டுகளையெல்லாம் ஒதுக்குனதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து 164 தொகுதியில் நிற்கிறதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து 32 சீட்டு கொடுக்கறதாகவும், இது பிஜேபிக்கு வந்து 27, தமிழ் மாநில காங்கிரஸுக்கு 7, மொத்தம் 230 தொகுதிகளுக்கு ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கிறதா அவர் வந்து சொல்கிறாரு. மீதி 4 தொகுதியில் யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது இதுவரையிலும் வந்து தெரியல. பிஜேபின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 18-19 மாநிலங்களில் வந்து அவங்க ஆள்றாங்க. அவங்க வந்து கூட்டணி அரசுலேயும் வந்து இருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி இப்போ வந்து ஆந்திராவில் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி தமிழகத்துலேயும் வந்து அதிமுக தலைமையில் ஆட்சி அமைஞ்சாலுமே நம்ம வந்து கூட்டணியில் அந்த அரசில் வந்து நம்ம பங்கு பெறணும், ஏதோ ஒரு அமைச்சரவையில் நம்ம பங்கு பெறணும்னு சொல்லி தான் பிஜேபியினுடைய எண்ணமாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கிட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் பிஜேபிக்கு வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு மேடையில் வந்து பேசுகிறாரு, இது வந்து அதிமுகவை யாரும் கபலீகரம் செய்ய முடியாது, அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறாரு. இந்த தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் சொல்கிறாரு, யாரை ஏமாத்துறதுக்கு பேசுகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வலுவாக இருக்கானா இன்னைக்கு அதிமுக கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில் இருக்கிறாங்க. இன்றைக்கி அப்போ வந்து அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னா இவர் முழுக்க முழுக்க தொண்டர்களை வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர் தோல்வியில் வந்து கொடுத்துக்கிட்டு வர்றாரு. இவர்னால வந்து எப்படி வந்து ஒரு வலிமையான கூட்டணியும் உருவாக்க முடியாது. 2026 ஒரு வலிமையான கூட்டணி, மெகா கூட்டணிலாம் நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் கூட்டணிக்கு யாரும் வரல. கடைசியில் வந்து தேமுதிக மட்டும்தான் அவங்களோட ஒட்டிக்கிட்டாங்க. இந்த முறையும் வலுவான கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 32 சீட்டை கொடுக்கறதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து அன்புமணி அவர்களுக்கு கொடுக்கறதாக தான் ஒரு தகவல் இருக்குது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து ராமதாஸ், ஐயா ராமதாஸ்ன்னு சொல்லி இரு பிரிவாக இருக்குது. அதில் யாருக்கு உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இது வரலும் தெரியல, யாருக்கு அந்த மாம்பழ சின்னம் போகுது அப்படிங்கிறதும் தெரியல. 32 சீட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்தாலுமே அது ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தால் தான் அந்த 32 சீட்டு கொடுக்கறதுக்கான ஒரு மரியாதை இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு 27 சீட்டு தான் தரப்போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அந்த 27 சீட்டில் தான் வந்து பிஜேபியினர் வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்களாமா. எடப்பாடி பழனிசாமி என்னன்னு தெரியல, திடீர்னு வீரம் வந்து அதிமுக கபலீகரம் செய்ய முடியாது, நாங்கள் தனிச்சு தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு. ஆனால் இந்த வார்த்தையை அமித்ஷா அவர்கள்ட்ட சொல்ல முடியுமானா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சொல்ல முடியாது. அப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசிகிட்டு இருக்காரு, அப்போ இவர் இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழகத்தில் நம்ம வந்து இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்படுத்த முடியாது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தூக்கு, எடப்பாடி பழனிசாமியை ஒரு அதிமுகவுடைய தலைமையிலேருந்து தூக்கிட்டு எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமையில் நம்ம வந்து கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம வந்து கூட்டணி ஆட்சியை வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே குழம்பி போய் இருக்கிறது யார் அப்படின்னா தொண்டர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவு சரியானதாக இருந்தால் இந்நேரம் வந்து அதிமுகவும் பிஜேபியும் ஒரு வலிமையான ஒரு கூட்டணியாக இருந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மேல்மட்ட நிர்வாகிகளும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஒருங்கிணைந்து வேலை செய்வாங்க. இது ஒரு பொருந்தா கூட்டணின்னு சொல்லிவிட்டு எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம். நேற்று வரைக்கும் வந்து கூட்டணி இருந்துட்டு திடீர்னு வெளியில் வந்துட்டு மறுபடியும் போய் கூட்டணிக்கு போகும் அப்படின்னா இந்த அரசியலில் எடப்பாடி பழனிசாமி மேலே நம்பகத்தன்மை இல்லாமல் போகுது. எடப்பாடி பழனிசாமி யாரும் நம்ப தயாராகவும் இல்லை. அப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவுடைய தலைமையிலேருந்து அகற்றிட்டு நம்ம வந்து புதுசாக ஒரு இதை உருவாக்குவோம். மகாராஷ்டிராவில் உருவாக்குனாங்க இல்லையா, ஏக்நாத் ஜிண்டே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒருத்தர் உருவாக்குனாங்க இல்லையா, அதே மாதிரி எஸ்பி வேலுமணி அவர்களை உருவாக்கி அவர்கள் தலைமையில் நம்ம தேர்தலுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறதுல பிஜேபி ஒரு முனைப்பாக இருக்கிறதா தெரியுது. ஏன்னா எஸ்பி வேலுமணி கிட்ட போனால் தான் அந்த வேலையெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா எஸ்பி வேலுமணி வந்து எப்போதுமே வந்து பிஜேபி எதிர்த்து எந்த இடத்துலையும் பேசினது கிடையாது. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் தோத்தும் போது கூட அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, பிஜேபி இருந்தால் கூடுதலாக நாங்கள் தொகுதியில் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு தான் சொன்னார். எந்த இடத்துலையும் பிஜேபியை தங்கமணியோ எஸ்பி வேலுமணியோ விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தானாக ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு இருக்கார் இல்லையா, அதிமுக 164, பிஜேபி 27, பாட்டாளி மக்கள் கட்சி 32, தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு 7 அப்படின்ட்டு அதை உடைக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி பிஜேபி வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை பொது வெளியில் வந்து சொல்லும்போது அப்படின்னா கூட்டணிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. இந்த பிரச்சனைகளாலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துருவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து பரவலாக வந்து பேசுகிறாங்க. இது வந்து கூட்டணியாக தெரியலங்க, இது வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. இந்த கூட்டணியை நம்பி யார் ஓட்டு போட போகிறா? 2024 மெகா கூட்டணினாரு, 2026 மெகா கூட்டணி சொல்லிகிட்டே இருக்காரு. இவரை நம்பி யாரும் வர்ற மாதிரி இல்லை. இதில் ஒரு முக்கியமானது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பிஜேபி எப்படியாவது திரும்பவும் கழட்டி விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்தோடு நம்ம வந்து கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இனிமேல் வந்து பிஜேபி கூட்டணி விட்டு விலகினார் அப்படின்னா வசமாக வந்து மாட்டிக்கிடுவார். மறுபடியும் அவர் தப்பவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கூட்டணி வந்து வெளியில் வந்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு நான் தான் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அந்த பொறுப்பில் அவர் இருக்கவே மாட்டார். எல்லாரும் பேசுகிறாங்க, நான் கூட்டணி ஆட்சின்னு பேசுகிறாங்க, தனிச்ச ஆட்சி அமைப்பேன்னு பேசுகிறாங்க. எல்லாருமே அவங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்காகவும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்கள் வந்து பேசுகிறீங்கன்னு வச்சிங்களேன், இது எல்லாம் நடக்குமா, சாத்தியமா? அதான் முதல்ல நம்ம எண்ணி பார்க்கணும். ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக குழு இல்லாமல் இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு நம்ம வந்து பரவலாக வந்து நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இரட்டையில சின்னம் இருக்குங்க, அதுக்கான ஒரு வாக்கு இருக்குங்க, கண்டிப்பாக வந்து விழுந்துரும், வெற்றி பெற்றுரும், திமுக ஆட்சி சரியில்லை, மக்கள் கொதிச்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து நம்ம பேசுகிறோம், வெளியில் வந்து பேசுகிறோம். அந்த கொதிச்சு போய் இருக்கிற அந்த மக்களுடைய வாக்குகள்லாம் வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி தகுதியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே வந்து பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லா மாநிலங்கள்லையும் நம்ம வந்து நம்ம கால் ஊண்டிட்டோம், அமைச்சரவையில் இடம் பெற்றுட்டோம் ஓரளவு, நம்ம தமிழகத்தில் ஏன் வர முடியல அப்படின்னா தமிழகத்தினுடைய கட்டமைப்பே வேறு. இங்கே திராவிட கட்டமைப்பை மீறி ஒரு அரசியல் செஞ்சு நீங்கள் வந்து கால் ஊண்டணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி தன் பக்கம் கூட்டணிக்கு இழுத்து நம்ம வந்து தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சியாவது அமைச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. எத்தனை பிஜேபி நினச்சாலும் சரி, எத்தனை எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் சரி, ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் உங்களால் ஆட்சியை கொண்டு வர முடியுமா அப்படின்னா 100% முடியாது.